Hi, hello, welcome to Learning Sun City. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற வேலைவாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா IDBI பேங்க்லேருந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து யாரெல்லாம் எலிஜிபிள், என்ன குவாலிஃபிகேஷன், எப்படி அப்ளை பண்ணுறது, இந்த விவரங்களை நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா ஒரு லைக் பண்ணி உங்க நம்மளுக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் கையில் ஒரு டிகிரி இருந்தாலும் போதும், இந்த வேலைக்கு வந்து யாருனாலும் விண்ணப்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பேங்க்கில் வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம இறுதி வரைக்கும் பாருங்கள். அட் the same time உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ இது மத்திய அரசு பேங்க் தான் friends, and IDBI bank. Okay, all over இந்தியாவுக்குள்ளே யாருனாலும் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு 15/4/2019. ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற விவரத்தை நான் பின்னால் வந்து சொல்கிறேன். ஸோ டோட்டலாக வந்து ஒரு 300 வேக்கன் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன POST அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ கான்ட்ராக்ட் பேசிஸ் ஜாப் தான். ஆனால் வந்து 3 இயர்ஸ் வந்து கான்ட்ராக்ட் பேசிஸ் தான் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணணும். ஸோ 3 இயர்ஸ் ஆஃப்டர் 3 இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா so assistant manager grade 1 அப்படின்ற POST வந்து உங்களை ப்ரொமோட் பண்ணுவாங்க. ஸோ அது வரைக்கும் வந்து நீங்கள் வந்து கான்ட்ராக்ட் பேசிஸ் தான் வந்து 3 இயர்ஸ் வந்து ஒர்க் பண்ணி ஆகணும். So total number of vacant 300 vacant வந்து பார்த்தீங்கன்னா கேட்டகரி வைஸ் வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. And any graduate, okay, so உங்கள் கையில் எந்த ஒரு டிகிரி இருந்தாலும் போதும், இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். வித்து வந்து பார்த்தீங்கன்னா 50% மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து ஸ்கோர் பண்ணிக்கணும். ஜென்ரல் மற்றும் OBC so 50% mark இருக்கணும். அண்ட் SC ST PW அவங்க 40% வந்து நீங்கள் வந்து மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கணும். ஸோ எனி டிகிரியில் இருந்தால் வந்து விண்ணப்பிக்கலாம். மினிமம் குவாலிஃபிகேஷன், ஸோ மினிமம் வயது வரம்பு 20லேருந்து அதிகபட்சம் வந்து 25 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். அப் டு ஏஜ் ரிலாக்ஸேஷன் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க, நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பீரியட் அடிப்படையில், ஸோ ஃபஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு salary வந்து 22,000 தராங்க. ரெண்டாயிரம் இயர் வந்து பார்த்தீங்கன்னா 24,000. ஸோ மூணாவது வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 27,000 வந்து பெர் மந்த் வந்து salary வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த 3 இயர்ஸ் வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ நெக்ஸ்ட்டு அடுத்து உங்களை அசிஸ்டன்ட் மேனேஜர் அப்படின்ற POST வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கான்ட்ராக்ட் பேசிஸ் ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த 3 இயர்ஸ் அடிப்படையில் salary வந்து இன்க்ரீஸும் பண்ணுவாங்க அண்ட் ப்ரொமோஷன் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா மினிமம் 20லேருந்து அதிகபட்சம் 25. ஸோ என்ன டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 2 மார்ச் 1994லேருந்து அதுலேருந்து 1 மார்ச் 1999க்குள்ளே பிறந்தவங்க இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ அடுத்தது அது இல்லாமல் அப் டு ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா SC எஸ்டிக்கு வந்து 5 இயர்ஸுக்கும், ஸோ ஓபிசிக்கு வந்து 3 இயர்ஸும், பர்சன் வித் டிசபிலிட்டி கேண்டிடேட்டுக்கு 10 இயர்ஸுமே கொடுத்துருக்காங்க. அண்ட் எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு 5 இயர்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நான் முன்னதே சொன்னது போல், ஸோ என்ன டிகிரி உங்கள் கையில் ஒரு டிகிரி இருந்தாலே போதும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 50% மார்க் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கணும். அது வந்து SC ST PW வந்து 45% வந்து அக்யூரேட்டாக வந்து நீங்கள் வந்து ஸ்கோர் பண்ணியிருந்தால் இந்த போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். So valid mark sheet and degree certificate வந்து கட்டாயம் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ஸோ வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ அதெல்லாம் வச்சுக்கோங்க. All semester certificate mark sheet வந்து வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ அடுத்து வந்து ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரீஃபண்டபுள் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 150 ஃபார் SC ST PW கேண்டிடேட்டுக்கு and அது இல்லாமல் அதர் ஆல் கேண்டிடேட்டுக்கும் 700 ரூபா ஃபீஸு. ஸோ ஒன்ஸ் நீங்கள் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ 700 ரூபா அவ்வளோதான், 150 ரூபாயும் அவ்வளோதான்.
ஓகே, how to apply பொறுத்த வரைக்கும் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணுற லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஸோ உங்களுடைய ஃபோட்டோகிராஃபி அண்ட் உங்களுடைய ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் எல்லாத்தையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ டேரெக்டாக அந்த அஃபிஷியல் வெப்சைட்டான idbi.com, so www.idbi.com அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ண வெப்சைட்டில் போய் டைப் பண்ணாலும் ஓகே, இல்லை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்தேன், அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணலாம். ஸோ சாரி, அதை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போய்ட்டு அங்கே போய்ட்டு ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. அதை நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்துடும். அண்ட் பாஸ்வேர்டு மீன்ஸ் உங்களுக்கு டேட்டா பொறுத்து தான் இருக்கும். ஸோ அதை ரெண்டையும் அடுத்தது நீங்கள் என்ட்ரு பண்ணி உங்களுடைய mail ID and phone number, password இது எல்லாத்தையும் நீங்கள் கொடுத்து அடுத்தது சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருங்க. ஃபர்தராக இருக்கக்கூடிய எல்லா details, basic detail, father and husband name இந்த மாதிரியான கொடுக்கக்கூடிய எல்லாத்தையும் கொடுத்துட்டு வெரிஃபை பண்ணிட்டு ஃபைனல் சப்மிட்டும் நீங்கள் வந்து கொடுத்துடணும். Valid certificate and mark sheet எல்லாத்தையும் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எல்லாத்தையும் வந்து கொடுத்துட்டு சேவ் நெக்ஸ்ட் கொடுத்துட்டு போயிட்டு இருக்கும். அண்ட் ஃபைனல் சப்மிட் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் மோடு. ஸோ ஆன்லைன் மோடில் தான் நீங்கள் வந்து பேமெண்ட் வந்து பே பண்ணணும். ஸோ நான் ரீஃபண்டபுள், முன்னாடியே சொன்னது போல் ஒன்ஸ் பே பண்ணிட்டா திரும்பி வந்து கிடைக்காது. ஸோ உங்களோட வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 10th 12th mark ஷீட்டில் இருக்கிறதுல போலவே வந்து அக்யூரேட்டாக வந்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. டேட்டா பொறுத்து வந்து கால்குலேட் பண்ணுறது பார்த்துக்கோங்க. ஸோ உங்கள் பாப்பான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So all semester, okay, all semester wise வந்து எல்லா மார்க் ஷீட்டும் வந்து கட்டாயம் வந்து வேணும் அப்ளை பண்ணுறதுக்கு. ஸோ நீங்கள் டிகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா அரியர் முடிச்சுட்டு அதை நெக்ஸ்ட் அட்டம்ப்டில் கூட நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலும் அந்த பண்ணதுக்கான அதுக்கான மார்க் ஷீட்டும் வந்து கட்டாயம் வந்து வேணும்.
Enemies ahead!
Selection process அப்படின்னு பார்த்தோம்னா இந்த போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. எக்ஸாமினேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா இதில் வந்து ரீசனிங்ஸ் இருக்குது and English language and quantitative aptitude வச்சுருக்காங்க. டோட்டலாக வந்து 3 சப்ஜெக்டை மொத்தமாக வச்சுருக்காங்க. அண்டு டோட்டலாக வந்து 150 மார்க்ஸ் வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. எக்ஸாமினேஷன் லாங்குவேஜ் பொறுத்தவரைக்கும் இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் தான் வந்து இருக்கும். ஸோ தமிழ் வந்து எக்ஸாமினேஷன் இருக்காது. பேங்க் எக்ஸாம் அப்படின்னா அப்படி தான் இருக்கும். ஒன்லி இந்தியன் இங்கிலீஷ்லாம் எக்ஸாமினேஷன் இருக்கும். எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான இடமான சென்னை, கோயம்புத்தூர், திருச்சிராப்பள்ளி, மதுரை ஆகிய இடங்கள்ல வந்து எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து ஒரி பண்ணி தேவையில்லை. ஸோ ஓகே, தமிழ்நாட்டுக்குள்ளே எக்ஸாமினேஷன் சென்டர் நிறையாவே இருக்குது, நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு என்ன டாக்குமெண்ட்ஸு, என்ன சைஸில் வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும், அது இல்லாமல் photography and signature, scanning photography எல்லாம் எந்த மெத்தடில் இருக்கணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கிளிக் பண்ணி ஃபர்தராக டீட்டெயில்ஸ் நல்லா படித்து பார்த்துட்டு இந்த போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ உங்கள் கையில் ஒரு டிகிரி இருந்தாலே போதும், இந்த பேங்க் வேலைக்கு வந்து ரொம்ப ஈஸியாக வந்து நீங்கள் உள்ளே போயிடலாம். ஸோ உங்கள் நம்பர் தெரியப்படுத்துங்க, அவர்களோட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதை பற்றி மேலும் ஒரு தெரிஞ்சுக்க இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் கொடுத்துருக்கேன், PDF link. அதை கிளிக் பண்ணி ஃபர்தராக எல்லா டீட்டெயில்ஸும் நல்லா படித்து பார்த்தா ஸோ apply link அடுத்த லிங்காக கொடுத்துருப்போம், அதையும் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிட வேண்டியதான். வேறு என்ன உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். அண்ட் அதை இல்லாமல் சொன்னது போல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு ஒரு வேலைவாய்ப்பு பதிவு மூலியமாக நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். டாடா, பை.